தர்ஷிகா வந்து ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க பவித்ரா கிட்ட, இந்த மாதிரி நான் வெளியே போன எவிக்ட் ஆகி வெளியே போகிறதுக்கு முழு காரணமும் நான் தான். ஸோ நான் ஃபஸ்ட்டு விளையாண்ட மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக விளையாடிருந்தேன் அப்படின்னா இந்நேரம் வந்து இந்த ஃபைனல் ஸ்டேஜில் வந்து இருந்திருப்பேன் நானும். ஆனால் வந்து என்னுடைய நான் கொஞ்சம் தடுமாறதுனால தான் வந்துட்டு நான் வெளியே போனேன். ஸோ அது என்னோடய ஃபால்ட்டு தான், விஷால் மேலே எந்த தப்புமே இல்லை. எல்லாரும் வந்து தர்ஷிகா வந்து ஒன்றால் தான் வெளியே போனா, ஒன்றால் தான் வெளியே போனா அப்படின்னு சொல்லிட்டு விஷாலை சொல்லும்போது அது எனக்கு தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே எதுக்குடா இந்த மாதிரி பண்ணுறீங்க, போதும் விட்டுருங்க அப்படின்னு தான் சொல்லணும்னு நினச்சேன். எங்கள் அம்மா தான் என்னை ரொம்ப புரிஞ்சுக்கிறவங்க. ஆனால் வந்து இந்த விஷயத்தில் எங்கள் அம்மாவே என்னால் புரிய வைக்க முடியல, அவங்களுக்கே ரொம்ப டைம் எடுத்துச்சு. ஸோ அவங்களுக்கு கன்வின்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் நான் வந்துட்டு இப்போ தான் வந்து தேத்திக்கிட்டு இப்போ உள்ளே வந்திருக்கேன், நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஸோ வந்து விஷால் வந்து என்னோட எவிக்ஷனுக்கு காரணம் இல்லை அப்படின்னு வந்து தெளிவாக வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஸோ பவித்ராவுமே உடஞ்சி அழுகுறாங்க. என்னையுமே வந்து நீ டிசர்வ் இல்லை, டிசர்வ் இல்லை, இந்த ஃபைனல் வீக்குக்கு நீ வரதுக்கு டிசர்வ் இல்லை அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. அது ரொம்ப எனக்கு வலிக்குது. ஸோ என்ன எல்லாருக்கும் தெரிஞ்சு அவங்க கேம் விளாட்றாங்க. நான் வந்து எனக்கு என்ன வருமோ நான் வந்து ஜென்யூனாக இருக்கேன், அதுதான் வந்து மக்களுக்கு பிடிச்ச என்னை இங்கே இருக்க வச்சிருக்காங்க. ஆனால் வந்து மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் சொல்லும்போது எனக்கு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பவித்ரா சொல்கிறாங்க. ஸோ பவித்ராவை பார்க்கும்போது ரொம்ப ஸ்ட்ராங்கான கேர்ள், நம்ம டாஸ்கில் நிறையா பார்த்துருக்கோம், விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அவங்க ஜெயிக்கணுன்றதுக்காக மற்றவங்களை அடிக்க மாட்டாங்க. ஸோ அவங்க உண்மையாக இருப்பாங்க. அதுதான் வந்து பவித்ரா கிட்ட எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ பவித்ராவுமே டிசர்வ் தான் இந்த வீக்கில் இருக்கிறதுக்கு. ஸோ தர்ஷிகாவுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேர்ள். வந்தவுடனே எல்லாருக்கும் பாசிட்டிவாக நிறையா விஷயங்கள் சொன்னாங்க. முக்கியமாக சௌந்தர்யாக்கெலாம் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீ அழுகாத, ஸ்ட்ராங்காக இருக்கு, பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப சூப்பராக சொன்னாங்க. விஷால் கிட்ட இன்னும் அவங்க வந்து தெளிவாக பேசல. ஸோ எல்லாரும் முன்னாடி எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விஷாலை அந்த விஷயம் சொன்னாங்களே, விஷால் தான் காரணம், இந்த மாதிரி வந்து லவ் கண்டென்ட் கொடுத்துட்டான், அதனால தான் தர்ஷிகா வெளியே போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னாங்களே. எல்லாரும் முன்னாடி வந்து தர்ஷிகா அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா மாசாக இருக்கும் அப்படின்றது என்னோட கருத்து. ஸோ அன்ஷிதா வந்ததுக்கப்புறம் செம்மையாக இருக்கும். ஸோ அன்ஷிதா வந்ததுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ விஷால் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்குது. அவனை எல்லாரும் அடிச்சு அடிச்சு உட்கார வைக்கிறாங்க. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ ஸ்ட்ராங்கான பையன், நல்ல பையன், ரொம்ப ஒரு ஹீரோ மெட்டீரியல் தான். அவனுக்கு வந்து ஃப்யூச்சரில் நல்லா எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு வந்து தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு விஷால் பிடிக்குமா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லிட்டு லைக் பண்ணுங்கள்.